அனைத்து அன்பு ஆத்மாக்களுக்கும் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் அநேக கோடி ஆர்ப்ப நமஸ்காரங்கள் இன்றைய தினம் நிறுவனர் தினம் நிறுவனர் தினம் என்றாலே இந்த நிறுவனம் இருபத்தைந்து ஆண்டுகள் எப்படி வளர்ந்தது என்பதற்குண்டான ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரம் அடையாளத்துக்குண்டான நாள் தான் இந்த நாள் இந்த நிறுவனம் இருபத்தைந்து ஆண்டுகள் ஏறக்குறைய இரண்டாயிரம் ஏழை எளிய மக்களுக்கு உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இருப்பிடம் படிக்க படிப்பு நோய்க்கு மருந்து என்று எல்லா வகையான சேவைகளையும் இலவசமாக செய்து வருகின்றது இந்த நிறுவனம் இருபத்தைந்து ஆண்டுகள் நிலைத்து நிற்பதற்காக அஸ்திவாரம் அடிப்படை காரணமே இங்கு கூடியுள்ள அனைத்து அன்பு அருட்படையாளர்களும் நன்கொடையாளர்களும் தான் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் மிகவும் பெருமையடைகின்றோம் ஒரு மனிதன் பிறப்பது என்பது இயற்கையான இயல்பான ஒரு செயல்தான் ஆனால் அந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறான் என்பதை பொறுத்து தான் அந்த வாழ்க்கையினுடைய அருமை பெருமைகளும் இருக்கு பிறப்பு என்பதற்குண்டான சிறப்பே ஒரு மனிதன் பிறருக்கு உதவுவதில் மட்டும்தான் இருக்குங்க வேற எந்த ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் எடுத்து செயல்பட்டாலும் அந்த மனிதனுக்கு இன்னும் சுயநலம்தான் அதிகமாக வருமே தவிர அன்பை கொடுக்கின்ற ஒரே ஒரு செயல் அந்த மனிதனை மிக உயர்ந்த மாமனிதனாக மகானாக ஏன் மனிதனும் தெய்வமாகலாம் என்பதும் கூட பிறருக்கு உதவி செய்வதன் மூலம்தான் அந்த ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதற்கான நாள்தான் இந்த நாள் எனவே இந்த நாளில் உங்கள் அனைவரிடமும் நாங்கள் வேண்டுவது விண்ணப்பிப்பது எல்லாமே ஒன்றே ஒன்றுதான் உங்களைச் சுற்றி உள்ள மனிதர்களிடமும் ஜீவராசிகளிடமும் நீங்கள் எப்பொழுதும் அன்போடும் கருணையோடும் இருங்கள் அது ஒன்றுதான் மனிதனுடைய மிகப்பெரிய அடையாளம் எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு கீழே உள்ளவர்களையும் உங்கள் கூடே உள்ளவர்களையும் நீங்கள் நன்றாக வைத்து கொண்டால் மேலே உள்ள இறைவன் உங்கள் அனைவரையும் நன்றாக வைத்துக்கொள்வார் கொள்வார் என்பதை நாங்கள் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு நற்செய்தியாக வழங்குகின்றோம் ஒவ்வொரு மனிதனும் உதவி செய்வதன் மூலமாக உயிர் வாழ வேண்டும் உதவி செய்வதன் மூலமாக மட்டுமே உரிமையை பெற வேண்டும் என்பதைத்தான் அடையாளமாக இந்த ஆசிரமம் தொடர்ந்து மக்களுக்கு உதவி செய்து வருகின்றது இந்த நல்ல நாளுக்காக உங்கள் அனைவருக்கும் அநேக கோடி ஆத்ம நமஸ்காரங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அர்ப்பணிக்கின்றோம் இது இருபத்தி ஐந்தாவது நிறுவனர் இந்த நாள் நிறுவனர் தினம் இது இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறுவனர் தினம் இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு இலவச காப்பகங்களை உருவாக்கி இன்றைய தின கணக்கில் எடுத்துக்கொண்டால் இருபத்தைந்து மாவட்டங்களில் இருபத்தைந்து இலவச காப்பகங்கள் நிறுவி எல்லாவற்றையும் மக்களுக்கு இலவசமாக கொண்டு சென்று சேர்த்து வாழ வைத்து வருகின்றோம் இன்றைய நாளில் எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள் எத்தனையோ பேருனுடைய அர்ப்பணிப்பு ஈடுபாடு இந்த நாளை சிறப்பான நாளாக மக்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருந்து வருகின்றது மற்றவர்களையும் ஆசிரமத்தில் உள்ளோரையும் மகிழ்விக்க வந்திருக்கும் இந்த குழந்தைகளாகட்டும் ஆசிரியர் பெருமக்களாகட்டும் இவர்களுக்கு ஆசிரமம் சார்பாக மிக பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் வழங்குகின்றோம்